நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, இன்றைய காணொலி பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் போலவே நடித்து சீமானை கலாய்த்த திராவிட ராமசாமி பேத்தி, திருட்டு திராவிட ராமசாமி பேத்தி, அந்த ராமசாமி பேத்திக்கு தம்பியின் தரமான பதில். இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கடந்த நவம்பர் மாதம் 27ஆம் தேதி மதுராந்தகத்தில் வந்து மாவீரர் நாள் மிகப்பெரிய அளவில் சிறப்பாக வந்து முன்னெடுக்கப்பட்டது. அது வந்து நான் அதற்கு முந்தின நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடுமையான மழை பெஞ்சிருந்தது. இது வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சந்தேகத்தோட இருந்தது. காவல்துறை கூட மிகுந்த ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க, இது வந்து நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதையும் மீறி, மழையும் மீறி நம்ம அந்த சிறப்பான முறையில் வந்து அந்த நிகழ்வை முன்னெடுத்தோம். லட்சக்கணக்கான உறவுகள் அந்த நிகழ்வு வந்து முன்ன பங்கெடுத்துக்கிட்டாங்க. இப்படி அந்த நிகழ்வை வெற்றிகரமாக நடத்தணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நான் சீமான் அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு ஒரு காணொலியை வந்து பதிவு பண்ணி வெளியிட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நமது கட்சி உறவுகள் உங்களால் முடிந்த வந்து நிதியை வந்து திரள் நிதி மூலமா உங்களுடைய பங்களிப்பை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தாங்க. இந்த காணொலியை பார்த்த நமது கட்சி உறவுகள் நம்ம தமிழ்நாட்டிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, நம்ம வெளிநாட்டு உறவுகளும் வந்து தங்களால் முடிந்த நிதி உதவியை வந்து திரள் நிதி அந்த திட்டத்துக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. இதை பார்த்த இந்த திருட்டு திராவிட ராமசாமி பேத்தி இதை நக்கல் செய்து ஒரு காணொலி வந்து பதிவு பண்ணியிருந்திருக்காங்க. அந்த தம்ப்நெயிலை, அந்த முகப்பை வந்து நான் இப்ப திரையில காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் அந்த காணொலியுடைய முகப்பு. அதாவது அந்த காணொலியில வந்து பல வகையிலையும் நான் சீமானை வந்து நக்கல் பண்ற விதமா அதை நடித்து காணொலியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு பகுதியை நம்ம விஜயகாந்த் அவர்கள் நடித்த சின்ன கவுண்டர் படத்துல அந்த ஒரு முதல் காட்சியில ஒரு சண்டை காட்சி வரும். அதுல வந்து ஒரு வசனம் சொல்லுவாரு. அதாவது நான் வந்து துண்டை வந்து இடுப்புல கட்டினா கோயிலுக்கு போறேன்னு அர்த்தம், துண்டை தூக்கி தோல்ல போட்டனா தீர்ப்பு சொல்ல போறேன்னு அர்த்தம், இதே துண்டை அப்படி எடுத்து வச்சா பட்டையை கிளப்ப போறேன் அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம் சொல்லுவாங்க. அதையே அப்படியே அந்த காப்பி அடிச்சு இது என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களை நக்கல் பண்ற விதமா, அதாவது இப்படி கையை உயர்த்தினா அதாவது கத்த போறேன்னு அர்த்தம், வேகமா அது சத்தமா பேச போறேன்னு அர்த்தம். அப்புறம் அப்படியே மூக்க சொரிஞ்சா குட்டி கதை சொல்ல போறேன்னு அர்த்தமா. அடுத்தது இந்த மாதிரி கையை கட்டி பவ்யமா நின்னா திரள் நீதி வாங்க போறேன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி அந்த சீமானை வந்து நக்கல் பண்ணி அந்த சீமானை மாதிரி நடித்து வந்து அந்த காணொலி பதிவு பண்ணியிருந்திருக்காங்க. சரி, அவதூறுக்கு பிறந்த இந்த திராவிட திருடர்கள் கருத்தியல் ரீதியாக எதுவும் வந்து விமர்சனம் வைக்க முடியலனாலும் இந்த மாதிரி அவதூறு பரப்புற விதத்துல, இந்த மாதிரி நக்கல் பண்ற விதத்திலேயாவது பேசுறாங்க. இப்ப இந்த இடத்துல இந்த திராவிட பேத்திட்ட நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நாங்க வந்து மக்கள்கிட்ட வந்து காசு, அது திரள் நிதி மூலமா காசை வந்து வசூல் செய்து இந்த மாநாட்டை நடத்துறோம். எங்க கட்சி உறவுகள்கிட்ட வாங்குறோம், மக்கள்கிட்ட வாங்குறோம். நேர்மையான முறையில வெளிப்படையா வந்து இதை நாங்க திரள் நிதி மூலமா திரட்டி இந்த திட்டம் மூலமா இந்த மாநாட்டை வந்து நடத்துறோம். இந்த நிகழ்வு மட்டும் இல்ல, எந்த நிகழ்வுக்கு இருந்தாலும் சரி, இதன் மூலமா வெளிப்படையா வந்து நாங்க திரள் நிதி மூலமா நாங்க இந்த நிகழ்வை வந்து முன்னெடுக்கிறோம். சரி, நீங்க இப்படி எங்களை வந்து கேவலமா அப்படி பேசுறீங்கல்ல, இந்த திரள் நிதி திட்டத்தை வந்து கேவலமா பேசுறீங்கல்ல, நீங்க என்ன பண்ணீங்க? உங்க karunanidhi, நீங்க karunanidhiக்கு முட்டு கொடுக்குறீங்கல்ல, உங்களுடைய karunanidhi வந்து அப்ப கட்சி நடத்தும் போது அப்ப என்ன பண்ணாரு? இப்ப ஒரு புகைப்படம் காமிக்கிறேன், அதை பாருங்க. அதை பார்த்துட்டு முடிஞ்சா உங்களுக்கு திராணி இருந்தா, தெம்பு தைரியம் இருந்தா இதுக்கு வந்து நீ பதில் சொல்லு. அப்புறம் இந்த திருட்டு திராவிட ராமசாமி பத்தி என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது திரள்நிதி வந்து ஒரு 20 லட்சம் அப்படிங்கிற மாதிரி இலக்கு நினைச்சிருந்தாங்களா, ஆனா அதை விட அதிகமாவே திரள்நிதி வந்துருச்சான். அப்ப இது போக மீதி இருக்கிற திரள்நிதியில அண்ணன் சீமான் அவர்கள் வந்து புதுசா ஒரு கார் வாங்க போறாராம். அந்த மாதிரி இந்த திராவிட திருட்டு ராமசாமி பேத்தி சொல்லுது. சரி, அண்ணன் வந்து கார் தானே வாங்க போறாரு, தாராளமா வாங்கட்டும். யாரு காசுல வாங்குறாரு? எங்க காசுல. நாங்க வந்து எங்க அண்ணனுக்கு கொடுத்த காசுல, அந்த காசுல வந்து வாங்கிட்டு போறாரு. கார் என்ன, நாங்க வந்து விமானம் ஏரோப்ளேன் கூட நாங்க வாங்கி கொடுப்போம், ஏரோப்ளேன் கூட வாங்கிட்டோம், அது கூட அவர் பயணிக்கிட்டோம். ஏன்னா இன்னைக்கு மயிலுந்தில் இந்த கார்ல போயிட்டு கூட அவருக்கு ரொம்ப அலுப்பா இருக்கு. அதனால ஏரோப்ளேன் கூட கொடுத்து வாங்கி கொடுக்கறது கூட எங்களுக்கு விருப்பம் தான். அதனால அது கூட வாங்கிட்டோம். அது உங்களுக்கு எங்கிருந்து எரியுது? சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இது வந்து எங்க சொந்த காசை நான் கொடுக்குறோம். அவர் வந்து கார் வாங்குவாரு, ஏரோப்ளேன் வாங்குவாரு, ட்ரெயின் கூட வாங்குவாரு, அது எங்களுடைய விஷயம். ஆனா நீங்க உங்க karunanidhi மருமகன் சபரீசன் இருக்காருல்ல, அவர் வந்து என்னமோ புதுசா அந்த ராக்கெட் தொழில்நுட்பத்தை வந்து உருவாக்க போறாராம்ல, அதை தயாரிக்க போறாராம்ல, இதுக்கு வந்து பல லட்சம் கோடி தேவைப்படுதாம்ல, இதை எங்கிருந்து வந்தது? அதாவது இந்த வருமானம் உங்களுக்கு இந்த அளவுக்கு காசு எல்லாம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்ல முடியுமா? ஒரு ஆதாரம் இருக்கா? அதாவது நான் இது வந்து வீணா அவதூறாலாம் நான் சொல்லல. முன்னாள் காவல்துறை அதிகாரி இருக்காருல்ல, வரதராஜன் அவர்கள், அவரே வந்து சொல்லியிருக்காரு. கொஞ்சம் அவரு பேசுனதை கொஞ்சம் கேட்டுறீங்களா? சரி, நீ கேளுங்க பாப்போம்.
எலான் மஸ்க் வந்து உலக மகா கோடீஸ்வரன், உலகத்திலேயே நம்பர் 1 கோடீஸ்வரர், 25 லட்சம் கோடி அவருடைய சொத்து. அவர் ராக்கெட் தொழில்நுட்பத்தை ஆரம்பிக்கிறாரு. இங்கே இருக்கிற சபரீசன் அதே ராக்கெட் தொழில்நுட்பத்தை ஆரம்பித்தா இவர்கள் கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற பணத்தோட என்ன எது எவ்வளவு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு போட்டியாளர் வந்து விட்டாருன்னு யார் போட்டியாளராக வந்தான்னு கேட்கிறாரு. ஸ்டாலின் ஒருத்தர் இருக்காரு இங்கே, அவருடைய குடும்பத்தை சேர்ந்த அவர் மருமகன் சபரீசன் உங்களுக்கு போட்டியாக வந்திருக்காருங்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தொழில்னு கேட்குறாங்க. தொழிலே இல்லை, அரசியல் தான் அவங்க தொழில். அப்போ இவ்வளவுக்கு இத்தனை லட்சம் கோடி பணம் வேணுமே, இது அவங்ககிட்ட இருக்கா? நாங்கள் அரசியலில் கொள்ளையடிச்சு இவ்வளோ வச்சிருக்காங்க. அசந்துட்டார் இலான் மஸ்க். அப்போ பிடிஆர் சொன்னாரு 30,000 கோடி சம்பாதிச்சிட்டாங்கன்னா அது பொய், 3 லட்சம் கோடி சம்பாதிச்சிருப்பாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி திட்டத்தில் போய் நீங்கள் ஆரம்பிக்க முடியுமா? 8 லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு நீ லட்சக்கணக்கான கோடியில் இது விடுறீங்கன்னா, ராக்கெட்டு இது கம்பெனி ஆரம்பிக்க போறீங்கன்னா, நீங்கள் கொள்ளையடித்த பணத்தில் தமிழ்நாட்டுடைய கடனை அடைச்சிடலாமே.
ஏனுங்க திருட்டு ராமசாமி பேத்தி, இந்த காவல்துறை அதிகாரி சொன்னதை கேட்டீங்கல்ல, என்னமோ 3 லட்சம் கோடியாம்ல. இந்த பிடிஆர் பழனிவேல் ராஜன் கூட 3000 கோடி அப்படிங்கிற மாதிரி தப்பா சொல்லிட்டாரு இடத்துக்கு. ஆனா இவர் சொல்றதை பார்த்தா 3 லட்சம் கோடி அந்த அளவுக்கு இருக்குதாம்ல. அப்படிங்கும்போது இதெல்லாம் எங்கிருந்துமா வந்துச்சு உங்களுக்கு? நாங்க வந்து எங்க சொந்த காசை கொடுக்குறோம், அதுல வந்து அவர் கார் வாங்குவாரு. ஆனா நீங்க இதுல இருந்து இதெல்லாம் இந்த ராக்கெட் தொழில்நுட்பத்தை வந்து தொடங்குறீங்க. அதாவது எங்க மக்களுடைய வரி பணத்தை, எங்களுடைய மக்கள் காசை வந்து கொள்ளையடிச்சு அதெல்லாம் திருடி அதன் மூலமா தான் இதெல்லாம் வாங்குறீங்க. இதை நான் சொல்லலாமா, அந்த காவல்துறை அதிகாரி தான் சொல்லியிருக்காரு. நீங்க தான் பாத்தீங்கல்ல. இப்படி உலகமாக திருட்டுத்தனத்தை கொள்ளடிக்கிற வேலையை இதை பார்த்துக்கிட்டு எங்களை வந்து ஏதோ நாங்க ஒரு எங்களால முடிஞ்ச ஒரு சிறிய தொகையை கொடுத்து நாங்க எங்க நிகழ்வு முன்னெடுத்தா அதை நீங்க நக்கலடிச்சு பேசுவீங்க.
நீங்க சொன்னீங்கல்ல முத அந்த அப்படியே என்னமோ கையை உயர்த்தினா கத்த போறான்னு அர்த்தம், அது மூக்க சொரிஞ்சா குட்டி கதை சொல்ல போறாங்கன்னு அர்த்தம், அடுத்தது கையை கட்டினா திருநிதி வாங்க போறாங்கன்னு அர்த்தம், காசு கேட்க போறாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னீங்கல்ல. இப்ப நான் ஒண்ணு சொல்லட்டுமா? திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா அது என்ன தெரியுமா அர்த்தம்? கொள்ளையடிக்க போறாங்கன்னு அர்த்தம். திமுக ஆட்சிக்கு வந்தா திருட போறாங்கன்னு அர்த்தம். திமுக ஆட்சிக்கு வந்தா ரவுடிசம் பெருக போகுதுன்னு அர்த்தம். திமுக ஆட்சிக்கு வந்தா பாலியல் வன்கொடுமைகள் அதிகமா நடக்க போகுதுன்னு அர்த்தம். திமுக ஆட்சிக்கு வந்தா மணலை கொள்ளடிக்க போறாங்கன்னு அர்த்தம். திமுக ஆட்சிக்கு வந்தா மலையை வெட்டி நொறுக்க போறாங்கன்னு அர்த்தம். திமுக ஆட்சிக்கு வந்தா மரத்தை எல்லாம் வெட்டி நொறுக்க போறாங்கன்னு அர்த்தம். அப்ப திமுக ஆட்சிக்கு வந்தா மக்கள் எல்லாம் போராட போறாங்கன்னு அர்த்தம். மொத்தத்துல திமுக ஆட்சிக்கு வந்தா மக்கள் எல்லாம் சாக போறாங்கன்னு அர்த்தம். திமுக ஆட்சிக்கு வந்தா வெள்ளத்துல தண்ணியில மிதக்க போறாங்கன்னு அர்த்தம். எப்படி புரியுதா? திருட்டு திராவிட ராமசாமி பத்தி உங்களுக்கு மட்டும் தான் பஞ்ச் டயலாக் பேச தெரியும், எங்களுக்கு எல்லாம் பஞ்ச் டயலாக் பேச தெரியாதா? எங்க பஞ்ச் டயலாக் எப்படி இருக்கு? நீ சொல்றது வந்து அவதூறு, ஆனா நாங்க சொல்றது உண்மை. மக்கள் இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது. இதுதான் உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். அவதூறுக்கு பிறந்த அவதூறு திராவிட பன்னி குடியலா, இதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. நீ திமுக தானே முட்டு கொடுக்குற, திமுக தானே ஆதரவு கொடுக்குற, இந்த திமுக ஆட்சியின் லட்சணத்தை வந்து நீ எடுத்து பேச வேண்டியதானே? நீ போடுற 10 காணொலியில 8 காணொலி வந்து சீமானை பற்றி நீ பேசிக்கிட்டு இருக்க. திமுக பற்றி, அந்த ஆட்சி அதிகாரத்தை பற்றி, அந்த ஆட்சி முறையீட்டை பற்றி, இல்ல நல்லது கெட்டது எதோ ஒண்ணு நீ இது பேசுற, எதுவும் கிடையாது. எதை உங்க உன்னுடைய வடவழியை திறந்தாலே சீமான் சீமான் சீமான், எந்த நேரமும் சீமான். என்ன எந்த நேரமும் தூங்கும் போகும்போது சாப்பிடும்போது எந்த நேரமும் சீமான் தான் பாத்துட்டு இருப்பியா? சீமான் எங்க பேட்டி கொடுக்குறாரு, என்ன பேசுறாரு, என்ன மேடையில பேசுறாரு, அதை தான் பாத்துட்டு இருப்பியா? வேற பொழப்பே கிடையாதா? திமுக ஆட்சி அவங்க எந்த லட்சத்துல பண்றாங்க, எந்த மாதிரி மக்களுக்கு நல்லது பண்றாங்க, என்ன முறையீடு பண்றாங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டியா நீ? கண்ணு என்ன புடநிலையில வச்சுக்கிட்டு இருக்க நீ? திருட்டு திராவிட ராமசாமி பத்தி நீ ஒரு பெண்ணுங்கிறதுனால நான் சீமான் வந்து பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கறதுனால நான் வந்து மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா எங்களுடைய வேற மாதிரி எங்களுடைய பேச்சு இருக்கும். ஆனா அதை வந்து செய்ய தேவை, ஆனா அந்த மாதிரி நாங்க செய்ய மாட்டோம் இதுக்கு மேல. ஆனா அந்த அளவுல நாங்க செய்ய மாட்டோம், சரியா? முதல்ல நான் கேட்ட கேள்வியில கொஞ்சம் பதில் சொல்லு. அதுக்கப்புறம் வந்து எங்க நாம் தமிழ் கட்சியும் எங்க திரள்நிதி திட்டத்தை பத்தி இதெல்லாம் வந்து நீங்க விமர்சனம் பண்ணு. சரிங்க நண்பர்களே, இந்த திருட்டு திராவிட ராமசாமி பத்திக்கு நம்ம சரியான ஒரு பதிலடியும் ஒரு விளக்கமும் ஒன்று கொடுத்துருக்கோம். நம்ம கேட்ட கேள்வியில என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. பதில் இருந்தா தானே. இது ஒரு திருட்டு கும்பல் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன பதில் சொல்ல போறாங்க? மற்றபடி அவதூறு தான் பரப்புவாங்க. சரி, அவங்க வேலையை அவங்க பண்ணிட்டு போட்டோம். ஆனா இவங்க எந்த மாதிரி அவதூறு பரப்புனாலும் நம்ம வந்து பதிலடி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம். சரி நண்பர்களே, நம்ம பதிலடி தொடரும். மீண்டும் அடுத்த ஒரு கணக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.